வணக்கம். பெண்கள் பொதுவாக மாதவிடாய் நாட்களில் வயிற்று வலி, முதுகு வலி, சோர்வு, மன அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனைகளால் எதிர்க்க அவஸ்தைப்படுறாங்க. மாதவிடாய் காலத்தில் ஒரு சில பெண்களுக்கு வலி இருக்காது. ஆனால் சில பெண்களுக்கு தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். அவங்களுக்கு ரத்தப்போக்கும் அதிகமாக இருக்கும். அதிக வயிற்று வலியினால் மிகவும் பலகீனமாக உணர்வாங்க. இந்த மாதிரி மாதவிடாய் சமயங்களில் பெண்கள் ம நடைப்பயிற்சி செய்யலாமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மாதவிடாய் நாட்களில் நடைப்பயிற்சி செய்கிறது மேம்பட்ட சுழற்சி, மனநிலை மேம்பாடு, மன அழுத்த குறைவு, எடை கட்டுப்பாடு, ஒட்டுமொத்த நலவாழ்வு உள்ளிட்ட பல நன்மைகளை அளிக்கிறதா தெ சொல்கிறாங்க. பெண்கள் மாதவிடாய் நாட்களில் நடைப்பயிற்சி தவிர சில சாதாரணமாக செய்யக்கூடிய உடற்பயிற்சிகளும் செய்யலாம். நம்மளை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் நடை மாதவிடாய் காலத்தில் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. மாதவிடாய் நாட்களில் நடைப்பயிற்சி செய்கிறது உடலில் ஒட்டுமொத்த ரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்தும். அதன் மூலம் மாதவிடாய் பிடிப்பு கட்டுப்படுத்தப்படும். இது தவிர மாதவிடாய் நாட்களில் நடைப்பயிற்சி செய்கிறது ரத்தப்போக்கை திறம்பட நீக்குது. உடலில் வலி வீக்கம் ஏற்படுவதை தடுக்குது. மாதவிடாய் நாட்களில் நடைப்பயிற்சி போன்ற உடல் செயல்பாடுகள் என்டோர்பின்களை வெளியிடுறதுனால இயற்கையாகவே மனநிலையை மேம்படுத்த இது உதவி செய்யுது. பொதுவாக மாதவிடாய் நாட்களில் ஹார்மோன் மாற்றங்கள் மனநிலை மாறுபாடு அல்லது எரிச்சலை ஏற்படுத்தும். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த நாட்களில் நடைப்பயிற்சி, அதுவும் வெளியிடங்களில் நடக்கிறது ரொம்பவும் நல்லது. மாதவிடாய் நாட்களில் பூங்கா, வயல்வெளி போன்ற இயற்கையான இடங்களில் அல்லது முடியாதவங்க வீட்டுக்குள்ளேயே கூட நடைப்பயிற்சி செய்யலாம். இது மன அழுத்தத்தை பெரிதும் குறைக்குது. ஏன்னா மாதவிடாய் நாட்களில் சாதாரணமாகவே மன அழுத்தம் அதிகரிக்கும். சீரான உடற்பயிற்சி திட்டத்தின் ஒரு பகுதியாக வழக்கமான நடைப்பயிற்சி எடை கட்டுப்பாட்டுக்கு பெரிதும் உதவி செய்யுது. ஆரோக்கியமான எடையை பராமரிக்க மாதவிடாய் நாட்களில் நடைப்பயிற்சி செய்கிறதுல தவறு கிடையாது. சில மாதவிடாய் கால அசௌகரியங்களை தவிர்க்கிற தவிர்க்கிறதுக்கு இது உதவி செய்யுது. மாதவிடாய் நாட்களில் நடைப்பயிற்சி, அது மட்டும் இல்லாமல் சில உடற்பயிற்சி செயல்பாடுகளில் ஈடுபடுறது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், தசைகளை வலுப்படுத்தும், உடலின் ஆற்றல் அளவை அதி அதிகப்படி அதிகப்படுத்துது. இப்படி ஒட்டுமொத்த உடல் நலத்தையும் மேம்படுத்தும். சரி, மாதவிடாய் நாட்களில் நடைப்பயிற்சி செய்கிறதுனால பாதிப்பே இல்லையா அப்படின்னு சொன்னால் அது அவங்கவுங்க உடம்ப பொ பொறுத்து. ஒருவேளை பா நடைப்பயிற்சி செய்யும்போது அவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக ஃபீல் ஆகலை, மேலும் உடம்பு வலிக்குது, இல்லை அதிக உதிரப்போக்கு இருக்குது, போகிறதுக்கே ரொம்ப சோர்வாக இருக்குது அந்த அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க கண்டிப்பாக வாக்கிங்கை தவிர்த்துக்கலாம். முதல் நாள் விட்டுட்டு இரண்டாவது நாள்லேருந்து வாக்கிங் போகலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.